ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேத சப்தமும் பிரதேச மொழிச் சிறப்பும் என்ற இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சி. தமிழ்நாட்டிலே முக்கியமாக சோழியர்கள் ஆதியில் இருந்தார்கள் என்றால் இங்கே தலவகார சாமமும் வெகுவாக அனுஷ்டானத்தில் இருந்திருக்க வேண்டும் என்றே அர்த்தம். இங்கே சோழ பாண்டிய தேசங்களைப் பற்றி சொன்னேன். பல்லவ தேசம், சேரநாடு இவற்றின் பிராமணர்களைப் பற்றி சொல்லவில்லையே என்று தோன்றலாம். ரொம்பவும் பூர்வத்தில் பல்லவ ராஜ்யமே இல்லை. சேர சோழ பாண்டியர்கள் என்பவர்கள்தான் மூவேந்தர்கள். பிற்காலத்தில் பல்லவ ராஜ்யமும் ஆதியில் சோழ ராஜ்யத்தில் அடங்கியிருந்ததுதான். ஆனால் அங்கிருந்த பூர்வீக பிராமணர்களும் சோழியர்கள்தான். வடமர்கள் என்று வடக்கே இருந்து வந்தவர்களில் பலர் தமிழ்நாட்டின் வடபகுதியான பல்லவ ராஜ்யத்திலேயே தங்கிவிட்டார்கள். இவர்களுக்கு ஔத்தர வடமர் என்று பிற்பாடு பெயர் உண்டாயிற்று. தமிழ்நாட்டுக்கு வடக்கே இருந்து வந்தபின் தமிழ்நாட்டுக்குள் அதன் உத்தரபாகத்தில் தங்கிவிட்டதால் ஔத்தர என்று அடைமொழி ஏற்பட்டது. வடமர்களிலும் சாமவேதிகள் சிலர் உண்டு. ஆனால் இவர்கள் ஜைமனீயம் எனப்படும் தலவகார சாகையை சேர்ந்தவர்கள் அல்லர். அதிக அனுஷ்டானத்தில் உள்ள கௌதம சாகையைச் சேர்ந்தவர்களே. தமிழ் மொழியும் இலக்கியமும் முறையாக ரூபம் பெற்று வந்த பழைய காலத்துக்கு வடமர்களின் வருகை ரொம்பவும் பிற்பட்டது. ஆதலால் அவர்களுடைய அத்தியன முறை நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாதது. தமிழ் பாஷை நன்றாக ரூபம் பெற்று சங்க இலக்கியங்கள் தோன்றிய பின்பே வந்த பல்லவர் சமாச்சாரம் நம் சப்ஜெக்டுக்கு அவசியமில்லாத விஷயம்தான். சேரநாட்டு சமாச்சாரத்தை பார்க்கலாம். தற்போது கேரளமாகிவிட்ட சேரநாட்டிலே மலையாள பாஷை வழங்குகிறது. தமிழ், தெலுங்கு, கன்னடத்தை சொன்னபோது மலையாளத்தை சேர்க்காமல் விட்டதற்கு காரணம் இந்த பாஷையும் பல்லவர்களைப் போல வடமர்களைப் போல பிற்காலத்து சமாச்சாரம் என்பதேயாகும். சுமார் 1000 வருஷத்துக்கு முந்தி வரையில் கேரள நாடு தமிழ்நாட்டின் பாகமான சேரநாடாகவும் அங்கிருந்த பாஷை தமிழாகவும் தான் இருந்தது. பிறகுதான் தமிழிலிருந்தே மலையாளம் தோன்றியது. தமிழ் ழ தெலுங்கில் டாவாகவும் கன்னடத்தில் லாவாகவும் வித்தியாசப்பட்டு இருந்தாலும் மலையாளத்தில் ழாவாகவே தங்கிவிட்டது. நாம் புகழை புழை என்பதை மலையாளத்தில் புழா என்று சொல்கிறார்கள். நாம் ஆலப்புழை அம்பலப்புழை என்றால் அவர்கள் ஆலப்புழா அம்பலப்புழா என்பார்கள். இத்தனை கொஞ்சம்தான் வித்தியாசம்.
அதனால் மலையாள பாஷையை விட்டுவிட்டு அந்த சீமையில் ஆதியிலிருந்தே இங்கிருந்து வந்திருக்கிற வேதத்தை பார்ப்போம். நம்பூதிரிகள் எனப்படும் மலையாள பிராமணர்கள்தான் நீண்ட நெடுங்காலமாக ரொம்பவும் சாஸ்திரோக்தப்படி வேத அத்தியனம் செய்து வருகிறவர்கள். இவர்களில் ரிக்யஜுஸ் சாமம் என்கிற திரிவேதிகளும் இருக்கிறார்கள். குறிப்பாக சாமவேதிகளில் தலவகார சாகையை பின்பற்றும் நம்பூதிரிகள் இருக்கிறார்கள். பாஞ்சான்மனை என்று நல்ல வைதிகமான ஒரு நம்பூதிரி பரம்பரை இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் தலவகார சாகையினரே. தமிழ்நாட்டு சாமவேதிகளில் தற்போது கௌதம சாகையினர் அதிகமாகிவிட்ட போதிலும் மலையாளத்தில் சாமவேதிகள் தலவகார சாகையினராகவே இப்போதும் இருக்கிறார்கள். பரம்பரையாக தலவகாரம் ஓதி வருகிற நம்பூதிரிகள் மற்ற சாகைகளில் ட அல்லது லாவாக வருவதை ழகாரமாகவே உச்சரிக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில் அத்தியனம் செய்வது போலவேதான் அங்கேயும் இருக்கிறது. ஆதியில் அதுவும் தமிழ்நாடாகத்தானே இருந்திருக்கிறது. மலையாளத்திலும் தமிழ்நாட்டிலும் உள்ள தலவகார சாம சுவடிகளில் எல்லாம் ழ என்றே இந்த இடங்களில் எழுதியும் இருக்கிறது. சுவடியில் மட்டுமின்றி அச்சு போட்ட பிரதிகளிலும் இப்படியேதான் இருக்கிறது. இப்படியாக வேறெந்த பகுதியிலும் இல்லாத அளவுக்கு தமிழ் தேசத்திலேயே தொன்று தொட்டு தலவகார சாம சாகை இருந்து வந்திருக்கிறது. வேறெந்த பகுதியிலும் இல்லாத ழ உச்சரிப்பும் அதோடு வேத அத்தியனத்தில் வந்திருக்கிறது. சங்க நூல்களின் உரையாசிரியர்களுள் முக்கியமானவரான நச்சினார்க்கினியர் தொல்காப்பியத்துக்கு எழுதிய உரையில் தைத்திரியம், பௌடிகம், தலபகாரம், சாமம் என்று 4 வேதங்கள் இருந்ததாகச் சொல்கிறார். இவர் சாகைகளையே வேதம் என்று தவறுதலாகச் சொன்னாலும் கூட இதிலிருந்தே ஆதியில் தமிழ்நாட்டில் தலவகாரம் என்பதே ஒரு முழு வேதம் மாதிரியான ஸ்தானத்தை பெற்றிருந்தது என்று தெரிய வருகிறதல்லவா? தைத்திரியம் என்பது கிருஷ்ண யஜுர்வேதத்தைச் சேர்ந்த தைத்திரிய சாகை. பௌடியம் என்பது பௌஷ்யம் எனப்படும் ரிக்வேதத்தில் சாங்காயன சாகையைச் சேர்ந்த கௌஷீதகி பிராமணத்துக்குத்தான் பௌஷ்யம் என்றும் பெயர். இங்கே பௌடியம் என்று அவர் சொல்வது ஆழ்வார் வாக்கிலே பௌழியா என்று வருவதிலிருந்தும் டாவுக்கும் ழாவுக்கும் உள்ள தொடர்பு தெரிகிறது. ஆக இப்படி வேத சாகைகளில் உள்ள உச்சாடன பேதத்தை வைத்தே அந்தந்த பிரதேசங்களில் உள்ள பாஷைகளில் தனித்தன்மையுள்ள எழுத்து உண்டாகி இருக்கிறது. திராவிட தேசத்தை மட்டும் வைத்து நான் இப்படி சொன்னதை இப்போது ஆல் இண்டியா லெவலிலும் இன்டர்நேஷனல் லெவலிலும் சொல்லப்போகிறேன்.
இத்துடன் இந்த அத்தியாயத்தின் இரண்டாம் பகுதி நிறைவு பெறுகிறது. நாம் இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.